Hi friends, Mahanadhi serial next ப்ரோமோவில் நம்ம காவேரி பார்த்தீங்கன்னா நிவினுக்கு கால் பண்ணி ஒரு வீடு பார்த்து கொடுக்க முடியுமா அப்படின்னு கேட்குறாங்க. என்னாச்சு திடீர்னு ஓப்பனாக ஏதாவதுனாலும் பேசு, நான் உனக்கு சொல்யூஷன் சொல்கிறேன் அப்படின்னு. நான் உங்ககிட்ட ஓப்பனாக சொல்கிற அளவுக்கு உங்களுக்கும் எனக்கும் எதுவுமே கிடையாது. இதை வந்து நான் ஒரு தங்கச்சி புருஷனாக ஹெல்ப்பாக தான் கேட்குறேன். இது யமுனாவுக்கு கூட தெரியக்கூடாது, நீங்கள் தான் வீடு பார்த்து கொடுத்தீங்கன்னு அப்படின்னு கேட்குறாங்க. சரி ஓகே அப்படின்ட்டு இப்போது வீடு பார்த்துட்டு காவேரியை கூப்பிடுறாங்க. ஆனால் விஜய் வந்து கையெழுத்து காவேரி போடணுங்கிறதுக்காக ஆஃபீஸில் வெயிட் பண்ணிட்டுருக்காரு. ஆனால் காவேரி நிவினை பார்க்க போயிருக்காங்க. இந்த இடத்துல நோட் பண்ண வேண்டிய விஷயம் என்ன அப்படின்னா, விஜய்க்கு அதாவது நிவினும் காவேரியும் தனியாக பேசிக்கிற சுச்சுவேஷன் அமையுது. அப்போ தான் அவங்க ரொம்ப டல்லாக இருக்காங்கன்ட்டு எதுவாக இருந்தாலும் சொல்லு காவேரி, சொல்லு சொல்லு அப்படின்னு கேட்குறாங்க. அப்போ தான் காவேரி அழுதுகிட்டே அவர் என்னை டிவோர்ஸ் பண்ண முடிவு பண்ணிட்டாரு அப்படின்ற மாதிரியும், அது கையெழுத்து வாங்குறதுக்காக ஆஃபீஸில் வெயிட் பண்ணிகிட்ருக்காரு, நான் வீடு பார்த்துட்டு தான் நான் போய் கையெழுத்து போட போகிறேன் அப்படின்னு முடிவு பண்ணியிருக்கேன் அப்படின்னு சொல்கிறாங்க. இதை கேட்டு ரொம்ப கஷ்டப்படுறாரு. அதுக்கப்புறம் விஜயை தனியாக கூப்பிட்டு நிவின் பேசுகிறாரு. காவேரி இல்லாமல் உங்களால் வாழ்ந்துட முடியுமா, வாய்க்கிலேயே எதேதோ பேசுனீங்க அன்றைக்கி ஹாஸ்பிட்டலில் கூட அப்படின்லாம் சொல்லி கேட்குறாங்க. என்னடா இது அப்படின்ட்டு விஜய்க்கு ஷாக்கிங்காக இருக்குது. இதுக்கப்புறம் என்னங்கிறத வெயிட் பண்ணி பார்க்கலாம்.